இந்த ஒரு புகைத்தல், அதாவது ஒருத்தர் புகைக்கின்றனால புகைக்காத நபருக்கு வந்து அதிகமான தொற்றுக்கள், பாதிப்புகள் ஏற்படுகின்றது. அது சம்பந்தப்பட்ட தகவல் என்ன?
இப்போ இதுல இரண்டாம் நிலை புகைத்தல் என்று ஒன்று இருக்கு, மூன்றாம் நிலை புகைத்தல் என்றும் ஒன்று இருக்கு. புகைத்தல் பாவனையில் ஈடுபடுற நபர் அவருக்கு மாத்திரமில்லை அந்த பாதிப்புகளை தேடிக்கொள்கின்றார்.
ம்
அவர் அருகில் இருக்கின்றவர்கள் அந்த அந்த புகையை சுவாசிக்கும் பொழுது அவர் அவர்களுக்கும் கூட அதே அளவான பாதிப்பு ஏற்படுகின்றது.
நிச்சயமா
அதையும் தாண்டி ஒரு கர்ப்பிணி பெண் முன்னால் எவரேனும் புகைப்பார்கள் எனில் அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு மாத்திரமல்ல, கருவில் இருக்கின்ற அந்த குழந்தைக்கும் கூட அந்த அது தொடர்பான பாதிப்புகள் ஏற்படுகின்றது.
நிச்சயமா.
மேலும் ஒரு சிகரெட் புகைத்தலில் ஈடுபடுகின்ற நபர்கள் இருக்கின்ற ஒரு அறையை எடுத்துக்கொண்டால் அந்த சுவர்களில் அந்த ரசாயனம் படிந்திருக்கும்.
ம்
அது பல வருடங்களுக்கு படிந்திருக்கும். ஆகவே அந்த அறைக்கு ஏனைய புகைத்தல் பாவனையில் ஈடுபடாதோர் வரும் இடத்து அந்த ரசாயனமும் கூட அவர்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றது. ஆகவே இது ஒரு தனிநபர் பிரச்சனை அல்ல, இது ஒரு ஒரு குழுவின் பிரச்சனை, ஒரு சமூகத்தின், ஒரு நாட்டின் பிரச்சனை.
ம் ம்
ஆகவே புகைத்தல் பாவனையில் ஈடுபடுபவர்களுக்கு மாத்திரமன்றி முழு சமூகத்திற்குமே இந்த பிரச்சனைகள், இந்த பாதிப்புகள் ஏற்படுகின்றது. நான் ஆரம்பத்திலே குறிப்பிட்டிருந்தேன், இதனால் ஏற்படுகின்ற மிக பிரதானமான பிரச்சனை தான் தொற்றா நோய்கள் ஏற்படுகின்றது. அடுத்ததான பிரச்சனை தான் இந்த பொருளாதார பிரச்சனை. இது போன்ற பல்வேறு சமூக ரீதியான பிரச்சனைகளும் கூட ஏற்படுகின்றது. ஆகவே இந்த புகைத்தலில் ஈடுபடுவோர் சில நேரத்தில் உங்களுக்கு அதிகமான நம்பிக்கைகள் காணப்படும்.
ம்
பொழுது நாங்கள் அதிகமான விழிப்புணர்வுகளை செய்கின்றோம், பல்வேறு செயற்திட்டங்களை செய்கின்றோம், இன்னமும் ஏன் இவ்வளவு பிரச்சனைகள் தெரிந்து கொண்டும் இவர்கள் குடிக்கின்றார்கள் அல்லது புகைக்கின்றார்கள் என்கின்ற கேள்வி அனைவர் மத்தியிலும் காணப்படுகின்றது.
ம்
இதற்கு காரணம் அவர்கள் மத்தியில் காணப்படுகின்ற மூட நம்பிக்கைகள்.
ம்
புகைத்தல் பாவனையில் ஈடுபடுவோரின் ஒரு பிரதான மூட நம்பிக்கை தான் எங்களுடைய அந்த மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்றது.
மன அழுத்தம். ம் ம் ம்
அது முற்றிலும் பொய். அதற்கான விஞ்ஞான ரீதியான விளக்கங்கள் அதிகமான விடயங்கள் காணப்படுகின்றது. அதாவது புகைக்கும் ஒரு நபர் சாதாரண நிலையை விட கீழ் நிலையில் தான் இருப்பார்.
ம்
அவர் புகைக்கும் பொழுது சாதாரண நிலையை தான் அடைகின்றார். மாறாக அவர் மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவது இல்லை.
ம் ம்.
ஆகவே இது போன்ற பல்வேறு நம்பிக்கைகளை நாம் கொண்டிருக்கின்றோம். இந்த நம்பிக்கைகள் இருந்து விடுபடும் இடத்தை எங்களுடைய பாவனையிலும் மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ள முடியும்.